பிஜேபியை கவிழ்த்த அமெரிக்க டாலர்கள் எப்படி? அநீதி இழைத்த விகடன், நாகரிகம் காட்டிய மத்திய அரசு. மோடியை புகழ்ந்த சசி தரூர். Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். இந்திய தேர்தலில் அமெரிக்க பணம் விளையாடியிருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க அமெரிக்க அரசு சார்பில் ரூபாய் 182 கோடி அளவுக்கு ஒதுக்கப்பட்டிருந்ததாகவும் அது தற்போது ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. அமெரிக்கா சார்பில் 180 நாடுகளுக்கு ஆண்டுதோறும் பல்வேறு பிரிவுகளின் கீழ் நிதி உதவி என்கிற பெயரில் பணம் அனுப்பப்பட்டு வருகிறது. அதற்காக ஒவ்வொரு ஆண்டும் 68 பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவழிக்கிறது அமெரிக்கா. இந்நிலையில் ஜனவரி 20ஆம் தேதி அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி, அதாவது DOGE என்கிற புதிய துறை தொழிலதிபர் எலான் மஸ்க் தலைமையில் உருவாக்கப்பட்டது. அந்த புதிய துறை அமெரிக்க அரசின் செலவினங்களை குறைத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பல்வேறு நாடுகளுக்கு வழங்கப்பட்ட நிதி உதவி ரத்து செய்யப்படுவதாக DOGE நேற்று அறிவித்தது. அதன்படி இந்தியாவில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க அமெரிக்க அரசு சார்பில் ஒதுக்கப்பட்ட ரூபாய் 182 கோடி நிதி உதவி ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வங்கதேசத்தில் அரசியல் சூழலை வலுப்படுத்த ஒதுக்கப்பட்ட 251 கோடி ரூபாய் நிதி உதவியும் அமெரிக்க அரசு ரத்து செய்திருக்கிறது. இது தொடர்பாக பிஜேபியின் IT wing தலைவர் அமித் மால்வியா வெளியிட்டிருக்கும் பதிவில் என்ன கூறியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். 2012ஆம் ஆண்டு தலைமை தேர்தல் ஆணையராக குரேஷி பதவி வகித்தார். அப்போது அமெரிக்க தொழில் அதிபரும் இந்திய விரோதியுமான ஜார்ஜ் சோரஸின் அறக்கட்டளையுடன் குரேஷி புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். சோரஸின் அறக்கட்டளைக்கு அமெரிக்க அரசே பெருமளவு நிதி உதவி வழங்கி வருகிறது. காங்கிரஸ் தலைமையிலான முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போது தேச நலனுக்கு எதிரான சக்திகள் மத்திய அரசு அமைப்புகளில் ஊடுருவின. இந்தியாவில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க 21 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஒதுக்கப்பட்டிருப்பது தற்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இந்த நிதியை பிஜேபி பெறவில்லை. அப்படி என்றால் அமெரிக்காவின் நிதி உதவியை பெற்றது யார்? இவ்வாறு அமித் மாளவியா கேள்வி எழுப்பியிருக்கிறார். வழக்கம் போல காங்கிரஸ் மௌனம் சாதிக்கிறது. 2024 மக்களவை தேர்தலில் பிஜேபி மெஜாரிட்டி பெற முடியாமல் போனதற்கு அமெரிக்க டாலர் விளையாட்டும் ஒரு காரணம் என்பது இப்போது அம்பலமாகி இருக்கிறது. இதற்கிடையில் வாசுமோகன் என்பவருடைய நிழல் செயல்பாடுகள் வெளிச்சத்துக்கு வந்துள்ளன. அவர் தன்னை South Asia, Indo Pacific, climate and conflict displacement, election security நிபுணராக அறிவித்துக் கொள்ளுகிறார்.
சமீபத்தில் நேபாளத்தில் மாதேஷ் பல்கலைக்கழகத்தில் அந்நாட்டு தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் ஆணையர்கள் அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் கூட்டத்தையும் நடத்தியுள்ளார். அவரது நடவடிக்கைகள் சந்தேகமாக உள்ளன. அமெரிக்காவின் நிதியை பெற்று அவர் உள்ளடி வேலை பார்த்து வருகிறாரோ என்கிற சந்தேகத்தை வலைவாசிகள் பகிர்ந்து வருகின்றனர். அவர்களை போன்றவர்களை மத்திய அரசு தீவிரமாக கண்காணிக்க வேண்டும்.
விகடன் பிளஸ் வெளியிட்டிருக்கும் சித்திரம் பற்றி
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன் கை கால்கள் சங்கிலியால் கட்டப்பட்ட நிலையில் மோடி அமர்ந்திருப்பது போன்ற சித்திரத்தை விகடன் குழுமத்தை சார்ந்த விகடன் பிளஸ் எனும் டிஜிட்டல் வார இதழ் வெளியிட்டிருந்தது. நாட்டின் பிரதமரை இழிவுபடுத்துவது நாட்டையே இழிவுபடுத்துவதற்கு சமமானது. ஒவ்வொரு இந்தியனுக்கும் பிரதமராக இருக்கிறவரை விகடன் அவமானப்படுத்தி இருக்கிறது. இது கண்டிக்கத்தக்கது. இது கருத்து சுதந்திரத்தின் வெளிப்பாடு அல்ல, மாறாக கருத்து சுதந்திரம் தவறாக பயன்படுத்தப்பட்டதன் வெளிப்பாடு. நான் கட்சிக்காரன் கிடையாது, ஆனால் ஒரு இந்தியனாக இதை கண்டிக்கிறேன். காரணம், மோடி எனக்கும் பிரதமர். அந்த சித்திரத்தின் மூலம் என்ன சொல்ல வருகிறது ஆனந்த விகடன்? சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறிய இந்தியர்களை கைகால் விலங்கிட்டு அமெரிக்க அரசு அனுப்பியதை மோடி தடுக்க தவறியதால் இந்த கார்ட்டூன் வெளியிடப்பட்டது என்கிறதா? அமெரிக்காவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட அனைவரும் இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக வெளியேறியவர்கள், அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்தவர்கள். அவர்கள் இந்தியாவிடமும் சொல்லிவிட்டு போகவில்லை, அமெரிக்காவிடமும் சொல்லிக்கொண்டு நுழையவில்லை. அவர்கள் இந்திய பாஸ்போர்ட்டையும் பயன்படுத்தவில்லை, அமெரிக்க விசாவையும் பெறவில்லை. அவர்கள் 2012ஆம் ஆண்டு அமெரிக்க சட்டப்படி கைகால் விலங்கிட்டு அனுப்பப்பட்டார்கள். அமெரிக்காவிலிருந்து அனுப்பப்பட்டால் அவர்கள் சட்டப்படிதான் அனுப்பப்படுவார்கள். மனிதாபிமானம் என்கிற பெயரில் வாக்கு வங்கி அரசியலுக்காக கோடானு கோடி வங்கதேச சட்டவிரோத குடியேறிகளை அனுமதித்து பழகிய தேசத்தை சார்ந்தவர்களாக நாம் இருப்பதால் அமெரிக்கா அனுப்பிய விதம் உறுத்துகிறது. உண்மையை சொன்னால் அமெரிக்காவை போல நாமும் இங்குள்ள சட்டவிரோத குடியேறிகளை அவரவர் நாட்டுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும். அதற்கான பாடத்தை அமெரிக்காவிடமிருந்து நாம் பெற வேண்டும். எனவே இது விஷயத்தில் விகடன் பிளஸ் வெளியிட்டிருக்கும் சித்திரம் மிக தவறானது. இதனை மத்திய அரசு எதிர்கொண்ட விதம் வரவேற்கத்தக்கது. திமுக ஆட்சி காலத்தில் மதுரை தினகரன் அலுவலகம் தீயிட்டு கொளுத்தப்பட்டு மூவர் கொல்லப்பட்டது போலவோ, அதிமுக ஆட்சி காலத்தில் ஆனந்த விகடன் ஆசிரியர் பாலசுப்ரமணியன் கைது செய்யப்பட்டது போலவோ, எமர்ஜென்சி காலத்தில் நிகழ்ந்தது போலவோ இல்லாமல் விகடன் பிளஸ் இணையதளம் முடக்கப்பட்டதோடு எல்லாம் முடிந்து போனது. இதனை எதிர்த்து நீதிமன்றம் சென்று சட்ட ரீதியாக பரிகாரம் காண விகடனுக்கு வாய்ப்புள்ளது. இனி நீதிமன்றம் பார்த்துக் கொள்ளும். விகடன் செய்த அநாகரிகத்தை நாகரிகமான முறையில் எதிர்கொண்டிருக்கிறது மத்திய அரசு. அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்பதை உணர்த்தி இருக்கிறது மோடி அரசு.
அமெரிக்க பயணத்தின் போது இந்திய நலன்களை விட்டுக் கொடுத்து விட்டார் மோடி என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்கின்றனவே.
காங்கிரஸ் எம்பி சசி தரூரே மோடியை பாராட்டி இருக்கிறார்.
அவர் திருவனந்தபுரத்தில் செய்தியாளர்களிடம் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். அதிபர் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அவரை சந்தித்த நான்காவது உலக தலைவர் பிரதமர் மோடி. இது உலக அளவில் இந்தியாவின் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகிறது.
It's a fairly significant matter that our Prime Minister is amongst the first world leaders to receive an appointment from President Trump. That's a good sign. I think he is, if I'm not mistaken, the fourth head of government to arrive in Washington. The Trump administration is not even 1 month old. So this is a very significant thing.
India America இடையே வர்த்தகம், வரி உள்ளிட்ட விவகாரங்களில் அடுத்த 9 மாதங்களுக்கு பேச்சுவார்த்தை நிறுத்தி வைக்கப்படுவதற்கு ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. இது வரவேற்கத்தக்கது. இந்திய ஏற்றுமதியை பாதிக்கும் வகையில் அமெரிக்கா தன்னிச்சையாக வரிகளை உயர்த்தி அறிவிப்பதை விட இந்த கால அவகாசம் எவ்வளவோ மேல்.
In particular, I welcome the fact that there is now an agreement to have a negotiation for the next 9 months on trade and tariffs. It's far better than Washington hastily and unilaterally imposing some tariffs on us, which could have damaged and hurt our exports. So, to my mind, it seems to me that something good has been achieved, and I applaud that as an Indian.
என்னை பொறுத்தவரை பிரதமரின் அமெரிக்க பயணத்தால் சில விஷயங்களில் இந்தியாவுக்கு வெற்றி கிடைத்துள்ளது. ஒரு இந்தியனாக அதை பாராட்டுகிறேன். எப்போதும் கட்சிக்காகவே பேசிக் கொண்டிருக்க முடியாது. நான் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் கிடையாது.
And to my mind, what I found with some of the important outcomes of Prime Minister Modi's visit with President Trump is that there are good things from the point of view of the Indian people. We can't always speak only in terms of party interests. I'm not a party spokesman.
மத்திய அரசு செய்வது எல்லாமே தவறானது என்று எதிர்க்கட்சிகள் நினைப்பதும், எதிர்க்கட்சிகள் செய்வது எல்லாமே தவறு என்று மத்திய அரசு நினைப்பதும் தான் சகல பிரச்சனைகளுக்கும் காரணம். ஜனநாயகத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போக வேண்டும் என்றார் சசி தரூர்.
That when somebody in government, whether it's our government or somebody else's, some other party's government, does the right thing or does something well, that one should acknowledge and praise it. And when they do something badly, one should criticize it. I have been on both sides. I have criticized and I have praised. And that, I believe, is the right thing to do.
வெளியுறவுத்துறையிலேயே பணிபுரிந்த ஐநா செக்ரட்டரி ஜெனரல் பதவிக்கு போட்டியிட்ட சசி தரூர் கட்சிக்கு அப்பாற்பட்டு மோடியை பாராட்டி இருக்கிறார் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். எனவே இந்திய நலன்கள் எவற்றையும் மோடி விட்டுக் கொடுக்கவில்லை. உண்மையை சொல்வதென்றால் மோடி வந்ததற்கு பிறகுதான் இந்திய நலன் என்பதே வெளியுறவு கொள்கையின் ஒரு அம்சமாக மாறியது. காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தவரை கட்சி நலன் தான் வெளியுறவு கொள்கையை தீர்மானித்து வந்தது. முஸ்லிம்களின் வாக்கு வங்கிக்காக இஸ்ரேலை புறக்கணித்தார்கள். மோடி வந்ததற்கு பிறகுதான் நிலைமை மாறியது. இஸ்ரேலுடன் நண்பனாக இருந்து கொண்டே வளைகுடா நாடுகளோடும் நட்பாக இருக்க முடியும் என்பதை மோடி நிரூபித்தார். அமெரிக்காவுடன் குவாட் அமைப்பிலும் இருப்பார், ரஷ்யாவிடமிருந்தும் எண்ணெய் வாங்குவார். நாட்டு நலன் என்கிற அடிப்படையில் தேவையை கருத்தில் கொண்டு பன்னாட்டு உறவுகள் செதுக்கப்பட்டது மோடி வந்ததற்கு பிறகுதான்.
குறிப்பாக 2015 முதல் தான். இதற்கு டி ஹைபனேஷன் தியரி என்று பெயர். அமெரிக்க பொருட்கள் மீதான இறக்குமதி வரியை மோடி நிர்வாகம் குறைப்பதால் இந்திய அரசு வருவாயை இழக்கலாம். ஆனால் இந்தியர்கள் நன்மையை பெறுவார்கள். அமெரிக்காவின் முன்னணி பைக் ஒன்றின் விலை 5 லட்சம் ரூபாய் என்றால் அது இந்தியாவுக்குள் வருகிற போது 100% இறக்குமதி வரி விதிக்கப்பட்டு 10 லட்சம் ரூபாயாகி மேலும் பல்வேறு கமிஷன்கள் சேர்க்கப்பட்டு ஒரிஜினல் விலையை காட்டிலும் 150% அளவுக்கு கூடுதல் விலைக்கு விற்கப்பட்டு வந்தது. இனி அதில் பாதி விலைக்கு அந்த பைக்கை ஒரு இந்தியன் வாங்க முடியும். அமெரிக்காவின் தரமான முன்னணி பிராண்ட் ப்ராடக்டுகளை முன்னை காட்டிலும் மிக குறைந்த விலைக்கு இந்தியர்கள் வாங்குவது இனி சாத்தியமாகும். அமெரிக்காவிடமிருந்து எண்ணெயை விலைக்கு வாங்குவது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நாம் நிறுத்தப் போவதில்லை. உக்ரைன் போரை காரணம் காட்டி ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கக்கூடாது என்று ஜோ பைடன் நிர்வாகம் அழுத்தம் கொடுத்த போதே அசைந்து கொடுக்காதவர் மோடி. இப்போது அமெரிக்காவிடமிருந்து எண்ணெய் வாங்க ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்றால் நமக்கு சாதகமான சில அம்சங்கள் அதில் இருக்கின்றன என்று பொருள். என்ன விலைக்கு வாங்குகிறோம் என்பது தெரிய வரும்போது இன்னும் தெளிவு பிறக்கும். செய்தியாளர்கள் சந்திப்பில் ட்ரம்பே கூறினார், என்னை காட்டிலும் பேரம் பேசுவதில் வல்லவர் மோடி, அந்த விஷயத்தில் அவருடன் போட்டியிட முடியாது என்று.
Mr. President, you spoke about Prime Minister Modi as a tough negotiator. Who was a tougher negotiator today and who has a better negotiating tactic when it comes to tariffs and trade?
Oh, he's a much tougher negotiator than me, and he's a much better negotiator than me. There's not even a contest. Okay?
அதற்கு மேல் என்ன கூற வேண்டும்? எவ்வளவு அழுத்தமாக எவ்வளவு கடினமாக மோடி பேரம் பேசியிருந்தால் அமெரிக்க அதிபர் இவ்வாறு கூறியிருப்பார். காலிஸ்தான் பயங்கரவாதி பன்னூனை ஜோ பைடன் நிர்வாகம் ஊட்டி ஊட்டி வளர்த்தது என்றால் பயங்கரவாதி தஹாவூர் ராணாவை இந்தியாவுக்கு நாடு கடத்துகிறார் ட்ரம்ப். காரணம் மோடி கொடுத்த சட்டபூர்வமான அழுத்தம். வெளியுறவு துறையில் மோடி செய்த சாதனைகள் குறித்து தனி புத்தகமே எழுத முடியும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.